unakkenapirathene.
என்ன தீரு சொல்ற? எங்க அம்மா போய் ஸ்வேதாவ, ச்சே, எங்க அம்மாக்கு என்ன சொன்னாலும் அறிவே இல்ல. ஸ்வேதா எங்க திரு? உன் பக்கத்துல இருக்காளா? இல்ல சக்தி, ஸ்வேதா வாசுகியோட அம்மா வீட்டுல இருக்கா. அங்க எங்க கூட இருக்கலன்ட்டா, அங்க கொண்டு போய் விட்டுறீங்களான்னு கேட்டா சரின்னு சொல்லி இப்பதான் ஸ்வேதாவை வாசுகியோட அம்மா வீட்டுல விட்டுட்டு நாங்க இங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். திரு, நான் அப்பையில இருந்தே அவளுக்கு போன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சுவிட்ச் ஆஃப்னே வந்தது. அப்பயே எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இருந்தாலும் வேலை கவனத்துல விட்டுட்டேன். ஆனா அம்மா இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஸ்வேதாக்காக பார்க்க வேணாம், எனக்காக பார்க்கலாம்ல. நம்ம மகனோட பொண்டாட்டிங்கிற எண்ணத்துல பார்க்கலாம்ல. ஏன் அம்மா இப்படி பண்றாங்கன்னே தெரியல. எனக்கும் அதான் கோபம் சக்தி. போய் சித்திய நல்லா பேசி விட்டுட்டு தான் வந்தேன். சரி இருக்கட்டும், நான் நாளைக்கே கிளம்பி ஊருக்கு வரேன். நாளைக்கே வா, நீ வர இன்னும் 3 நாள் ஆகும்னு ஸ்வேதா சொன்னா. வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்கன்னா பாவம் ஸ்வேதா, அவ மனசு இந்நேரம் என்ன பாடுபடும். நான் பக்கத்துல இல்லாம எப்படி? நான் நாளைக்கே கிளம்பி வரேன். ஸ்வேதாட்ட பேச நான் வாசுகியோட அம்மா நம்பர் தாரேன், நீ அவங்களுக்கு போன் பண்ணி ஸ்வேதாட்ட பேசு. சரி திரு, நம்பரை மெசேஜ் பண்ணி விடு, நான் உடனே கால் பண்ணி பேசிக்கிறேன். சரி சக்தி. அப்புறம் நீ நாளைக்கு ஊருக்கு வந்தேனா அம்மாட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு ஸ்வேதாவை கூப்பிட போ. இதே மாதிரி தப்பு இனிமேல் நடக்க கூடாது, புரியுதா? கண்டிப்பா திரு, அம்மாட்ட பேசிட்டு தான் ஸ்வேதாவை கூப்பிட போவேன். நான் பாத்துக்கிறேன். அப்புறம் ரொம்ப thanks திரு, ஸ்வேதாவை பார்த்து கூப்பிட்டு அவளை சேஃபான இடத்துலயும் விட்டுட்ட, அம்மா கிட்டயும் போய் பேசிட்டு வந்துட்ட. ரொம்ப ரொம்ப thanks. என்னடா நமக்குள்ள thanks எல்லாம் சொல்ற? என் தம்பிக்காக நான் இதெல்லாம் செய்ய மாட்டேனா? சரிடா அண்ணா, நான் வர வரைக்கும் பாத்துக்கோ. சரிடா, வச்சிடுறேன். ஆ. ச்சே, என்ன வேலை அம்மா பாத்துருக்காங்க. இருக்கட்டுமா, நாளைக்கு வாரேன். அடுத்து என் பொண்டாட்டி நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க, வந்து பேசிக்கிறேன். ஸ்வேதாவுக்கு கால் பண்ணலாம். பாவம், நான் பக்கத்துல இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ. ஃபர்ஸ்ட் போன் பண்ணலாம்.
விடுங்க ஸ்வேதாக்கா, இப்படியே இன்னும் எவ்வளவு நேரம் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க? ஆனா ஒண்ணுக்கா, சத்தமே கேட்காம கண்ணீர் மட்டும் மடமடன்னு கொட்டி அழுகிற ஒரே ஆள் நீங்க தான். கத்தி அழணும்னு தான் தோணுது, ஆனா அதுக்கு தனியா ஒரு இடம் இல்ல. ஓ, அதான் உங்க பிரச்சனையா? இருங்க, நான் வேணா வெளியே போய்க்கிறேன். நீங்க இந்த ரூமை பூட்டிட்டு கொஞ்ச நேரம் வேணா கத்தி அழுகுங்க. அடியே இவாளு கழுத, என்னடி பேசிட்டு இருக்க? அழுதாலும் அழுகாதீங்கன்னு சொல்றதை விட்டுட்டு ரூமை பூட்டிட்டு கத்தி அழுகுங்களா? மா, புரியாம பேசாதீங்க. ஸ்வேதாக்காவை சமாதானப்படுத்த இப்ப ஒரு ஆள் வேணும், அது நம்மளால முடியாது. ஸ்வேதாக்காவை சமாதானப்படுத்துற ஒரே ஆள் சக்தி தான். சக்தி வர வரைக்கும் இப்படி மனசுக்குள்ளே வச்சு உள்ளுக்குள்ளே அழுகிறதுக்கு கொஞ்ச நேரம் கதவை பூட்டிட்டு கத்தி அழுதாங்கன்னா மனசு கொஞ்சம் லேசாயிடுமா. அப்புறம் ஃப்ரீயா படுத்து தூங்க கூட செய்வாங்க. பாருங்க, இது தூக்கம் கூட வராம எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு. அடியே வாயை மூடிட்டு நீ பேசாம தூங்கு. காலையில உனக்கு ஸ்கூல் இருக்குல்ல. நல்லது சொன்னா எங்க கேக்குறீங்க? இனி உங்க இஷ்டம். ஸ்வேதாக்கா, உங்களுக்கு தூக்கம் வரல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா நான் சொன்ன மெத்தட ஃபாலோ பண்ணுங்க. உண்மையிலே மனசுக்கு கொஞ்சம் லேசா இருக்கும்.
சரி சஞ்சனா. ஆமா, நீயும் சரின்னு சொல்லு. என்னம்மா இன்னும் கஷ்டமா தான் இருக்கா? விடு, நாளைக்கு பாத்துக்கலாம். நாளைக்கு அம்மாவும் அப்பாவும் போய் உன் மாமியார்ட்ட என்னன்னு கேக்குறோம். அடுத்து உன் மாமியார் இந்த மாதிரி யோசிக்க கூட செய்யக்கூடாது. நாங்க போய் பாத்துக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எங்க அத்தை என்ன வீட்டை விட்டு அனுப்பும் போது உனக்குன்னு என்ன நாதி இருக்கு, யாருமே இல்லாத அனாதை நாய் நீ, உன்னை நான் இப்ப வீட்டை விட்டு விரட்டினாலும் உனக்கு கேட்க யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த விஷயத்துல நான் யோகக்காரிமா. எனக்கு நீ என் மாமா சிவானி, அப்புறம் thiruvasugi, இப்போ நீங்க. இந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சவதான். எனக்குன்னு யாரும் இல்ல இல்ல இல்ல, எனக்கு எல்லாரும் இருக்காங்க. உன் மாமியா சொல்லுவா, அவ ஒரு கிறுக்கி, அவளுக்கு மனுஷாள்களோட மதிப்பு எங்க தெரிய போகுது? அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் பணம் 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 தான். பணத்தை கட்டிட்டு எத்தனை நாள் அழுகுறான்னு பாக்குறேன். வீட்டை விட்டு விரட்டி விட்டாலே நீ என்ன பண்ணிருக்கணும்? அடுத்த நிமிஷம் இது நம்ம அம்மா வீடுன்னு என்ன தேடி வந்திருக்கணுமா இல்லையா? அப்பாவே அப்பாவையும் கூட்டிட்டு போய் உன் மாமியாவை ஒண்ணுல ரெண்டு பாத்துட்டு வந்திருப்பேன். எங்க போகன்னு தெரியாம நடு ரோட்ல நின்னுட்டு இருந்தியா? என்னம்மா இதெல்லாம்? இல்லம்மா, அப்ப உள்ள மனநிலையில எனக்கு எதுவுமே யோசிக்க தோணல. சரி, இப்ப அதெல்லாம் விடு, படுத்து தூங்கு, காலையில பாத்துக்கலாம். சரிம்மா. நீயும் சஞ்சனாவும் இங்க படுத்துக்கோங்க, அப்பா அம்மாவும் ஹால்ல படுத்துக்கிறோம். சரிம்மா. அம்மா சொல்லுமா. உங்க போன் தாரீங்களா? நான் சக்தி கிட்ட பேசிக்கிறேன். சக்தி கிட்ட பேசினாதாமா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இந்தாமா, இதெல்லாம் கேட்கணுமா? இந்தா பேசு. தேங்க்ஸ்மா.
என்ன இன்னும் தூங்கலையா ஸ்வேதா? என்ன இன்னும் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கியா? அப்பாதான் நாளைக்கு பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இப்ப கொஞ்சம் ஓகே.
போன்
சக்தி நம்பர்ல இருந்தாப்பா போன் வருது.
ஓ அப்படியா, சரிம்மா, நீ போன் பேசு. ஏய் தங்கம்.
அப்பா
தூங்குடா, காலையில வேகமா எழுந்திருக்கணும், ஸ்கூலுக்கு போகணும்ல.
சரிங்கப்பா.
ஸ்வேதா, நீயும் போன் பேசிட்டு படுத்து தூங்கு. எதா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம்.
சரிங்கப்பா.
பாலா வா.
இத வாரேங்க. போன் வாங்கிட்டே இருக்கட்டுமா? காலையில நான் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்கம்மா. அடியே வாய் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காத, தூங்கு. சரிங்கம்மா, குட் நைட். குட் நைட் ரீ. ஸ்வேதாக்கா, நீங்க போன் பேசிட்டு தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். சரிம்மா. ஹலோ
ஸ்வேதாமா.
சக்தி.
வேணாண்டா, அழாத. சாரிமா, ரொம்ப ரொம்ப சாரி, உன்னை தனியா விட்டுட்டு வந்துட்டேன். Sorry beauty.
சக்தி, நீ ஏன் கவலைப்படுற? ஆமா, உனக்கு எப்படி?
திரு சொன்னாமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் அம்மா அப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. பியூட்டி, எதுவும் நினைக்காதம்மா, நான் நாளைக்கே ஊருக்கு வரேன்.
இருக்கட்டும் சக்தி, இங்க வாசுகி வீட்ல அம்மா என்ன நல்லா பாத்துக்கறாங்க. நான் இங்க இருக்கேன், நீ உன் வேலையை முடிச்சிட்டு வா.
இல்லம்மா, இனியே நான் உன்னை விட்டுட்டு இருந்தேன். நான் உனக்கு நல்ல புருஷனா இல்ல மனுஷனா கூட இல்லைன்னு அர்த்தம். பொண்டாட்டிக்கு ஏதாவது கஷ்டம் இல்ல முடியாத நேரத்துல புருஷனா பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதா நல்லது. நான் வாரேன், இன்னைக்கு நைட்டோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில கிளம்புறேன். நாளைக்கு நைட் அங்க வீட்டுக்கு வந்துருவேன். வந்து அம்மாவை கவனிச்சுட்டு அப்புறம் உன்னை பார்க்க வாரேன்.
சக்தி, என்னால எந்த சண்டையும் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாவே இரு.
ஆமாண்டி, நைட் நேரம் கூட பார்க்காம வீட்டுக்கு வந்த மருமகளை அடிச்சு விரட்டி விடுவாங்க. நான் ரொம்ப பொறுமையா உட்காந்துட்டு இருக்கேன்.
சக்தி,
நான் பாத்துக்கிறேன். இப்போதைக்கு நீ எதையும் நினைக்காம சந்தோஷமா இரு. நான் உன் பக்கத்திலேயே தான் இருக்கேன், சரியா?
சரி சக்தி.
படுத்து நிம்மதியா தூங்கு. நாளைக்கு உன்னை பார்க்க வாரேன்.
சரி சக்தி.
லவ் யூமா.
Love you Sakthi.
வச்சிடுறேம்மா.
சரி சக்தி.
ச்சே, எவ்வளவு கஷ்டமா பேசுறா. நாளைக்கு வாரேன். அம்மா, இது வரைக்கும் உன் பிள்ளை சக்திய இந்த மாதிரி நீ பாத்திருக்க மாட்டமா. என்ன நம்பி வந்தவ, அத கூட நீ யோசித்திருக்கலாம். வாரேம்மா, நாளைக்கு வாரேன்.
சக்தி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னை பார்க்கணும், கட்டி பிடிச்சி அழணும்னு தோணுது. சீக்கிரம் வந்துரு சக்தி. நீ வேலையை பாருன்னு என் வாய் சொன்னாலும் என் மனசு உன்னை எப்ப பாப்பேன்னு ஏங்குது. சீக்கிரம் வாடா.
சந்திரன் வந்தால் அல்லிகள் பூக்கும், சூரியன் வந்தால் தாமரை பூக்கும். காதல் விதைத்த சூரியனே மீண்டும் இங்கே வருவாயா? என் மனம் உன்னை தேடுதடா, எங்கே போனாய் என் திருடா? என் மனம் உன்னை தேடுதடா, எங்கே போனாய் என் திருடா?
ஹலோ, என்னங்க தூங்கி எழுந்துட்டீங்களா?
ஆமாமா, நீ என்ன பண்ற?
சும்மாங்க, இங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டு இருக்கேன்.
நடக்கிறியா? என்னடி காலங்காத்தாலே வா.
ஆமாங்க. என்னங்க வலி வரவே இல்லை. நான் வாட்டுக்கு எப்பவும் போல நார்மலாக தான் இருக்கேன்.
சரி ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அதான் நடக்கிறேல, நட கொடுத்துக்கிட்டே இரு. நான் இப்பதான் எழுந்தேன், இரு குளிச்சு கிளம்பி வாரேன்.
ம் சரிங்க. அத்தைட்ட சொன்னீங்களா?
ஆமாமா, அம்மாவும் கூட வாரேன்னு இருக்காங்க. அம்மாவை கூட்டிட்டு சீக்கிரம் வாரேன், ஓகேவா?
சரிங்க.
அத்தை என்ன பண்றாங்க? நைட் நீங்க எல்லாம் தூங்குனீங்களா இல்லையா?
எங்கங்க தூக்கமே வரல. அம்மாவும் ஃபுல்லாக முழிச்சுதான் இருந்தாங்க. வீட்டில் படுத்தாலே தூக்கம் வராது, இங்கே ஹாஸ்பிட்டலில் தூக்கம் வருமா?
அது என்னமோ உண்மைதான். சரி, சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நம்ம பையன் உன்னை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறான்னு தான் நினைக்கிறேன். வரட்டும், நீ சொன்ன மாதிரி அவனை செல்லமா ஒரு 2 அடி போட்டுறலாம்.
<laughs> செல்லமாவா?
ஆமாடி, வலிக்கிற மாதிரி அதுக்காக அடிக்க முடியுமா?
அது எதுக்கு நீங்க செல்லமா அடிக்கணும்?
ஏன் பொண்டாட்டிக்காக?
ம் சரிதான்.
<laughs> சரிடி, சந்தோஷமா இரு. நானும் சீக்கிரம் கிளம்பி அம்மாவை கூட்டிட்டு வாரேன்.
ம் சரிங்க. poomari சொல்லுங்க சிஸ்டர். மேடம் வந்துட்டாங்க, உங்களை கூப்பிட்டாங்க, வாங்க போலாம். ஆ அப்படியா, இதோ வாரேன். என்னங்க?
கேட்டுச்சுடி, மேடம் அதுங்குள்ளேயுமா வந்துட்டாங்க.
ஆமாங்க, சீக்கிரமே வந்துட்டாங்க போல. சரி, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிடி, உடனே ஃபோன் பண்ணு.
சரிங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஃபோனை வச்சுட்டு குளிக்க போயிடாதீங்க. நான் மேடம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
ம் சரி.
வச்சிடுறேன்.
ம் சரிடி.
அம்மா ரூமுக்கு வெளியே தான் நிக்கிறேன். நாங்க அம்மாவை கூட்டிட்டு அப்படியே போலாம்.
என்ன திரு, என்ன இதெல்லாம்? இப்படியுமா அந்த பொம்பளை இருப்பா? எல்லாம் என் தம்பிய சொல்லணும். ஆரம்பத்திலே கண்டிக்காம பாலாக்கி வச்சிருக்கான். எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டை விட்டு இப்படி அனுப்பி விட்டுருப்பா. அவங்க எப்பவுமே அப்படிதான்ப்பா. அவங்களாம் மத்தவங்க சொல்லியோ மத்தவங்களுக்கு பயந்தோ திருந்த மாட்டாங்க. அவங்க மனசு அறிஞ்சு திருந்தணும், அப்பதான்ப்பா திருந்துவாங்க.
அது உண்மைதான் திரு. தப்புன்னு தெரிஞ்சு வேணுங்கனே பண்றவங்க திருந்த மாட்டாங்க. என்னைக்கு அவளுக்கு புத்தி வந்து திருந்துறான்னு பார்க்கலாம்.
சரி, அதுக்காக இதை அப்படியே விட முடியுமா? ராதா, நீ வாரியா? போய் அவளை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம்.
போலாங்க.
அப்பா அதெல்லாம் வேண்டாம், நான் நேத்தே எல்லாத்தையும் பேசிட்டு வந்துட்டேன். இனி சக்தி வரட்டும், வந்த உடனே பாத்துக்கலாம். நான் சித்தப்பாவே கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இதெல்லாம் சக்தி வந்து பார்த்தா அவன் பேசினாதான் சரியா இருக்கும். அப்படி சொல்றியா? சரியா. ஆனா இந்த விஷயம் இதோட கடைசி திரு, இனிமேல் நடக்காம பாத்துக்க சொல்லு. அத சக்தி பாத்துக்குவான்ப்பா. சரியா?
சரி திரு, வா. வாசுகி, வாசுகி. ஆ அத்தை வாமா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு காலேஜ் கிளம்பு. ஆ சரிங்க அத்தை, இதோ வாரேன். ம்.
ஓய், என்ன அப்பா அம்மாலாம் பேசிட்டு இருக்காங்க, வெச்சக்கண்ணு வாங்காம என்னையே பாக்குற?
என்ன என்ன?
ஏண்டி ஏன் மானத்தை வாங்குற?
என்னடா அநியாயமா இருக்கு, புருஷனை பார்க்க கூட உரிமை இல்லையா?
சரி, என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, ஒரு டவுட்டு.
டவுட்டா? என்ன?
ஸ்வேதாவா அவங்க அத்தை எப்படி கொடுமைப்படுத்துறாங்க, வீட்டை விட்டே விரட்டுறாங்க, ராட்சசி மாதிரி இருக்காங்க.
இதுல உனக்கு என்ன டவுட்டு?
போறங்க, முழுசா பேசிக்கிறேன்.
சரி சரி, கழுத்து வலிக்கு நிமிந்து பார்க்க முடியல, பக்கத்துல வந்து பேசு.
ஆ பக்கத்துலயா? இதோ வாரேன். இவ்வளவு பக்கத்துல போதுமா?
என்னமோ வர வர ரொம்ப இன்னும் பண்ற. சரி சொல்லு, உன் டவுட்டை கேளு.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
சுத்தம். ஸ்வேதா அத்தைய பத்தி பேசிட்டு இருந்தா.
ஆ correct correct. அவங்க அத்தையெல்லாம் ஸ்வேதாவை அந்த பாடு படுத்துறாங்க. ஆனா ஏங்க என்னோட அத்தை மட்டும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க?
இது உனக்கு டவுட்டா?
ஆமாங்க, கொஞ்சம் கூட மாமியார் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்காங்க. அநியாயத்துக்கு நல்லவங்களா இருக்காங்க. எங்க வீட்ல எல்லாம் எங்க அம்மா சாப்பிட்டு தட்டை எடுக்கலனாலும் சரி, காஃபி குடிச்சிட்டு டம்ளர் எடுக்கலனாலும் சரி, அந்த திட்டு திட்டுவாங்க. சில நேரம் விளக்கமாத்து கொண்டெல்லாம் அடி வாங்கியிருக்கேன். சிரிக்காதீங்க. எங்க அம்மாவே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பார்க்கலாட்டி அத்தனை வசம் ஒய்வாங்க. ஆனா அத்தை ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கங்க. எப்படிங்க, ஏன் இப்படி இருக்காங்க?
இல்ல உனக்கு எப்படி இருக்கணும்?
அப்பப்ப ஏதாவது திட்டிக்கிட்டு அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெரரா இருந்தா நல்லா இருக்கும்ல.
ஏமா ஏன் இந்த ஆசை?
இல்ல அப்பப்ப ஏதாவது இப்படி திட்டிக்கிட்டு இருந்தா நான் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பேன். நீங்க வந்து என்ன சமாதானப்படுத்துவீங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
எப்படி எப்படி உனக்கு மட்டும் இப்படி எல்லாம் யோசனை வருது?
அதுவா, நான் பிறக்க மொத்தல இருந்தே ரொம்ப அறிவாளிங்க. எப்ப பாரு இப்படிதான் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன நினைச்சா உங்களுக்கே பெருமையா இருக்குல்ல?
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சூப்பர்மா.
அப்புறம் அத்தை எப்போ?
அவங்க டெரரால மாற வேண்டாம். நான் வேணா இனி டெய்லி உன் கூட சண்டை போடுறேன்.
அப்ப என்ன யார் சமாதானப்படுத்துவா?
உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விடுறேன், உங்க அம்மாவை சமாதானப்படுத்த சொல்லு.
ஒன்றுவேன். நீங்க என்ன திட்டினாலும் நீங்க தான் சமாதானப்படுத்தணும். ஓகேனா சொல்லுங்க, டெய்லி சண்டை போடலாம்.
ஆனாலும் டி, மனுஷன் அவன் அவன் என்ன பாடுபட்டுட்டு இருக்கான், உனக்கு ஓம்பாடு.
என்னங்க கஷ்டம்லாம் வரும் போகும், அதுக்காக கஷ்டப்பட்டுட்டே இருக்க முடியுமா? இப்படிலாம் அப்பப்ப ஜாலியா பேசணுங்க. நாமளும் சந்தோஷமா இருக்கணும், நம்ம சுத்தி உள்ளவங்களும் சந்தோஷமா வச்சுக்கணும். நான் என்னை நம்பி இருக்கிற என் திருவ சந்தோஷமா வச்சுக்கணும்.
உன்னை நம்பி இருக்கிற
ம்
அது என்னமோ உண்மைதான். சரி வா, சாப்பிட்டு காலேஜ் கிளம்பலாமா?
ம் ஓகே. சரி, இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன் சொல்லவே இல்லை.
பொய் சொல்லவா உண்மை சொல்லவா?
பொய்யே சொல்லுங்க.
பொய் சொல்லணும்னா இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
சரி ஓகே, உண்மை சொல்லுங்க.
உண்மை சொல்லணும்னா
என்னங்க குண்டக்க மண்டக்க ஏதாவது சொல்லிட்டீங்க அப்புறம் இன்னைக்கு சண்டை தான். நீங்க தான் தேவையில்லாம சமாதானப்படுத்தணும், கடையை சீக்கிரம் பூட்டிட்டு வரணும், அப்புறம் பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குங்க, யோசித்துக்கோங்க.
ஏன் அழகிடி, உண்மை சொன்னாலும் சரி பொய் சொன்னாலும் சரி, என் அழகு நீதான். போதுமா?
பயந்துட்டீங்க போல.
ஆ
இல்ல பொண்டாட்டிய சமாதானப்படுத்தணும்னு.
எப்பவுமே சரி, ஒவ்வொரு நாளும் நீ எனக்கு புதுசாதான் தெரியற.
ஆ உண்மையாவா? இத கேட்க ஜாலியா இருக்கு.
கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பத்தென்றல் சாட்சி சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா எண்ணம் எங்கும் ஒட்டி வைக்க வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்கைய.
poomari, நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
மேடம்
இன்னும் குழந்தை தலை திரும்பல. டெலிவரி டேட்டுக்கு இன்னும் 4 நாள் இருக்குல்ல, பார்க்கலாம். 4 நாளைக்கு உங்களுக்கு வலி வரல அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த டெலிவரி டேட் அன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் வந்துருங்க.
ஆ சரிங்க மேம்.
இப்போ நீங்க கிளம்பலாம்.
ம் ஓகே மேம். என்னம்மா வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க? இருக்கட்டும்டி, வா போலாம். 4 நாளுக்குள்ள வழி வந்துட்டா பாப்போம், இல்லாட்டி அந்த தேதி அன்னைக்கு ஆஸ்பத்திரி வருவோம். சரிம்மா. சரி, ராஜுக்கு ஃபோன் போட்டு அவன் ஆபீஸ் போனா போ சொல்லு. அப்பா இப்போ உன்னை பார்க்க வாரேனாரு, வர மொத்தம் ஆட்டோ பிடிச்சிட்டு வர சொல்லுவோம், அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். சரிங்கம்மா. குழந்தைய பெத்து தூக்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன், ஆனா வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. சரி ஓகே, பார்க்கலாம்.
poomari.
மேடம்,
உங்க வயிறு சின்னதான மாதிரியே இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
ஆமாங்க அப்படிதான் இருக்கு. நேற்று ஃபுல்லா வயிறு சரியில்லாம வெளியே போய்கிட்டே இருந்தா, அதனால தான் அப்படி இருக்கும்னு நான் கூட நினைச்சேன்.
அதனால அப்படி இருக்காது. எதுக்கும் நீங்க ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்பவா மேம்?
ஆமாங்க, ஆனா நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கு, அதுக்குரிய டாக்டர் வர லேட் ஆகும். நான் வெளியே எழுதி கொடுக்குறேன், நீங்க போய் உடனே பார்த்துட்டு வாங்க.
வெளியனா எங்கம்மா? வேற ஆஸ்பத்திரிலையா?
இல்லைங்க, ஸ்கேன் சென்டர்ல. நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்து கொஞ்சம் பக்கம்தான், MK. அந்த ஸ்கேன் சென்டர்ல போய் பார்த்துட்டு வாங்க. நான் எமர்ஜென்சின்னு எழுதி கொடுக்குறேன், நீங்க போனவுடனே பார்த்துருவாங்க.
சரிங்க.
ஸ்கேன் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் நான் என்ன ஏதுன்னு சொல்றேன்.
ஆ என்னம்மா வெளியே போய் ஸ்கேன் பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல மா. ஆனா எனக்கும் தோணுச்சு வயிறு முன்னை விட இப்ப ரொம்ப சின்னதா தெரியுதேன்னு. சரிடி வா, என்ன ஏதுன்னு முத ஸ்கேன் பார்த்துட்டு வந்துடலாம். நான் முத அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். வர சொல்லுங்கம்மா, ஆனா பக்கத்துல தானே, நம்ம மெதுவா நடந்து போவோம். அப்பா அங்க வரட்டும். ராஜு மாமாவையும் அங்க ஸ்கேனுக்கே வர சொல்லிடுறேன். சரிடி, நீ அப்பாவுக்கும் ராஜுக்கும் ஃபோன் பண்ணு. நான் போய் டாக்டர்கிட்ட ஸ்கேன் எழுதி கொடுப்பாங்களே அந்த சிட்டையை வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சரிங்கம்மா. உடனே ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்கேன் எடுக்கிற இடத்துலயும் உடனே போய் ரிப்போர்ட்டை மேடம்கிட்ட காமிங்கன்னு அனுப்பி விட்டாங்க. என்ன மேடம், எப்படி இருக்கு?
குழந்தைக்கு நீர் சத்தே இல்லைங்க.
என்ன மேடம், என்ன சொல்றீங்க?
ஆமா சார், குழந்தைக்கு நீர் சத்தே இல்ல. உங்க வயிறு சின்னதா இருக்கும் போதே எனக்கு டவுட் இருந்தது.
இப்போ என்ன பண்றது?
சொல்லுங்க மேடம்.
தண்ணி நல்லா குடிங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தண்ணி தான் மருந்து. தண்ணி நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா குடிக்கிறீங்களோ அந்த அளவு உங்க குழந்தைக்கு நல்லது.
சரிங்க மேடம்.
அப்புறம் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வலியே இல்ல. நான் வலி வர்றதுக்கு மாத்திரை கொடுக்கறேன், மாத்திரை எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி நல்லா குடிச்சுக்கிட்டே இருங்க, நடந்துகிட்டே இருங்க. இன்னைக்கு நைட் வரைக்கும் பார்க்கலாம். வலி வந்ததுன்னா ஓகே, இல்லனா நாளை காலைல ஆபரேஷன் தான்.
ஆபரேஷனா? என்ன கடைசி நேரத்துல இப்படி சொல்றாங்க? ஐயோ என் மாவ.
மேம் என்ன இது, குழந்தை பிறக்கிற நேரம் இப்படி நீர் சத்து இல்ல அது இதுங்கிறீங்க?
அதாங்க எனக்கே புரியல. பூமாரியோட அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நேத்தே வயிறு சரியில்லை, பாத்ரூம் ரொம்ப போனா அப்படின்னு. அதனாலயா இல்ல எதனால நீர் சத்து இல்லைன்னு எனக்கே புரியல. ஆனா இப்போ வெரி வெரி அர்ஜென்ட். இன்னைக்கு நைட் வரைக்கும் தான் நம்ம பார்க்க முடியும். நைட் வரைக்கும் வலி வரல, குழந்தை பிறக்க எந்த வாய்ப்பும் இல்லைன்னா நாளை காலையில உடனே ஆபரேஷன் தான். அதுக்கு மேலேயும் குழந்தை வயித்துக்குள்ள இருந்தா மூச்சு திணறல் தான் ஏற்படும்.
ஐயோ என்ன இப்படி சொல்றாங்க? என் குழந்தை.
poomari, எதுவும் பயப்படாத, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
என்னங்க? சரிங்க.
poomari, நீங்க உள்ள வாங்க ப்ளீஸ். நீங்க எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணுங்க.
மேடம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. என் மருமகளும் என் பேர பிள்ளையும் நல்லா இருக்கணும்.
நாங்க பாக்குறோமா, தண்ணி மட்டும் குடிக்க சொல்லிக்கிட்டே இருங்க, வேற வழி இல்ல. உங்களுக்கு நைட்டுக்குள்ள வலி வந்துடாதா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நைட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன். இல்லாட்டி இப்ப உடனே ஆபரேஷன் பண்றதுதான். பார்க்கலாம்.
சரிங்க.
poomari, நீங்க உள்ள வாங்க.
வலி ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, நான் எப்பவும் போல நார்மலா தான் இருக்கேன். அவ்வளோதான் போலங்க, எனக்கு வலி வராது. நாளை காலைல ஆப்ரேஷன் தான்.
இல்லடி, எந்த அளவுக்கு நடந்திருப்ப? 10 மணிக்கு மேம் சொன்னாங்க தண்ணி நல்லா குடிக்கணும்னு. இப்போ வரைக்கும் அதுக்காக எவ்வளவு தண்ணி குடிச்சிருப்ப? எல்லாம் நம்ம பிள்ளைக்காக. இந்த விஷயத்திலும் கடவுள் நம்மள கைவிட மாட்டாரு. நல்லபடியா நார்மல் டெலிவரி ஆகும்.
இருக்கட்டுங்க, இப்போ என்ன ஆப்ரேஷன்னா எல்லாத்தையும் தாங்கிக்கலாம்னு நினைச்சிட்டேன். எனக்கு தேவை நல்லபடியா நம்ம குழந்தைய பெத்தெடுக்கணும். அதுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. நீங்களும் பயப்படாதீங்க, நான் தைரியமா தான் இருக்கேன்.
என்னடி திடீர்னு இவ்வளவு தெளிவா பேசுற?
கவலைப்பட்டாப்புல ஒன்றும் ஆக போறது இல்லைங்க. என்னோட எண்ணம்லாம் நம்ம குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கணும், அவ்வளோதான்.
தைரியமா இருக்கேல?
ஆமாங்க.
இங்க பாருடி, ஏதாவது உன் மனசுல தோணுது இல்ல எதுக்காவது பயப்படுறேனாலும் என்கிட்ட சொல்லு. மாமா எதுவானாலும் பாத்துக்கிறேன்.
நான் தான் சொன்னேல, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கேன். என் மகன் என் மகன் எவ்வளோ ஆசையா இருந்தீங்க. உங்க மகனை நல்லபடியா பெத்து கொடுப்பேன். என்னங்க, ஆனா எனக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப சந்தோஷங்க.
என்னடி?
நாளைக்கு தான் உங்க பிறந்த நாள். நாளைக்கு நார்மல் டெலிவரியோ இல்ல ஆபரேஷனோ நம்ம பிள்ளை வந்துருவான். உங்க பிறந்த நாள் அன்னைக்கு உங்க பிள்ளை பிறக்க போறான். இதை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நீ இந்த அளவுக்கு பேசுறத கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்குடி.
ஆமாங்க, நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருப்போம். உங்க பிறந்த நாள் கிஃப்டை எப்ப கொடுக்கறது?
ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நீயும் நம்ம பிள்ளையும் நல்லா இருந்தா போதும். நீ பயப்படுறியோ இல்லையோ, எனக்கு வயித்த கலக்குது. நைட்டு எப்போ முடியும், காலையில எப்ப விடியுங்கிற எண்ணம் தாண்டி இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். இங்க பாருங்க, இவ்வளவு அழகா என் கையை பிடிச்சிட்டு எனக்காக நீங்களும் என் கூட நடந்துகிட்டே இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்காக இதை கூட நான் தாங்கிக்கலாட்டி எப்படி?
I love you D.
Love you மாமா. குமாரி அத்தை. போதுமா, நடையா எவ்வளவு நேரம் நடப்ப? தண்ணியும் கேன் கேனா குடிச்சுக்கிட்டு இருக்க. போதுமா, வந்து உக்காரு. இல்லத்த, எனக்கு ஒன்றும் சிரமமா இல்ல. சும்மா நடக்கிறதே கஷ்டம். வயித்துல பிள்ளை வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் நடப்ப? விடு, எல்லாம் ஆண்டவன் மேல பாரத்தை விட்டு என்ன நடக்குதோ நடக்கட்டும் நினைப்போம். வா, வந்து உக்காரு. ஆ சரிங்க அத்தை. Hello sir.
சொல்லுங்க சிஸ்டர்.
மணி 9 ஆச்சு. இனிமேல் ஜென்ஸ் இங்க not allowed. Please sir, நீங்க கிளம்புங்க.
சரிங்க சிஸ்டர்.
poomari, மணி ஆயிடுச்சு, இனி உங்க பெட்டுக்கு போயிடுங்க. சரிங்க சிஸ்டர். சரிங்க, நீங்க கிளம்புங்க.
காலையில வேகமா வாரேன், கவனமா இருடி. எது ஒண்ணுனா எனக்கு உடனே கால் பண்ணு.
சரிங்க.
அம்மா வாங்க, நாம போலாம், காலையில வருவோம்.
சரிடா. சரோஜா பாத்துக்கோ, எது ஒண்ணுனா உடனே ஃபோன் பண்ணு. சரிங்க மதினி. அவ நடந்தது போதும், இன்னும் நடந்துகிட்டே இருக்காம படுத்து கொஞ்ச நேரம் தூங்க சொல்லு. சரி மதினி, பாத்துக்கிறேன். அத்தை கிளம்புறேம்மா, பாத்தீரு. சரிங்க அத்தை.
மா கார்ல உட்காருங்க, அதை வந்துடுறேன்.
சரியா. poomari உள்ள வாரியாமா? ஆ நீங்க போங்கம்மா, நான் அதை வாரேன். சரிடி.
ஓய்.
என்னங்க?
நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன், புரியுதா? லேசா வலி வந்தாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, நான் வந்துடுறேன். சரியா?
இனிமேல் உங்களை எப்படி உள்ள விடுவாங்க? இனி நீங்க என்ன காலையில தான் பார்க்க முடியும்.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ ஃபோன் மட்டும் பண்ணு.
நீங்க பாருங்க, நீங்க வீட்டுல போய் தூங்கி எந்திரிச்சு வாங்க, நான் பாத்துக்கிறேன். அப்படி எதுவும் ஒண்ணுன்னா உங்களுக்கு உடனே ஃபோன் பண்றேன்.
சரிடி, கிளம்பட்டா?
ம்.
உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜன்மம் பல அளித்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
poomari போதும்டி, கொஞ்ச நேரம் படு. இல்லம்மா எனக்கு தூக்கம் வரல, நீங்க போய் படுங்க. நான் எப்படி, நீ படு, நீ படுத்து தூங்கு, அம்மா பாத்துக்கிறேன். மா 2 நாளா நீங்க சரியா தூங்கவே இல்லை, என்ன பார்த்துட்டே உட்காந்துக்கிட்டே இருந்துட்டீங்க. இன்னைக்காவது கொஞ்ச நேரம் படுங்கம்மா, நாளைக்கு உங்க பேரை வந்துருவான், அப்புறம் உங்களை தூங்க விட மாட்டான். <laughs> நிஜமாதாம்மா, போங்க போய் படுங்க. இல்லடி எப்படி உன்னை விட்டுட்டு? மா நான் ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கேன், நீங்க என் பக்கத்துல தான் இருக்கீங்க. எது ஒண்ணுனா உடனே உங்களை எழுப்புறேன், நீங்க போய் படுங்க. போங்கம்மா. சரி, நீ ரொம்ப நேரம் முழிச்சிருக்காத, நடந்தது போதும், கொஞ்ச நேரமாவது உட்காரு. சரிம்மா, நீங்க போங்க, போய் படுங்க. ம்.
டேய் மகனே, உனக்கு என்னடா வெளியே வர மனசு இல்லையா? எனக்கு என்னேன்னு அமைதியாவே இருக்க. மிச்ச நேரம்லாம் என்ன உத உதைப்ப, இப்போ ஓங்கி ரெண்டு உத உதைச்சா எனக்கு நல்லா வலி வரும். ஒருவேளை அம்மா உதைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு கம்மன் இருக்கியோ என்னமோடா. சரி, அம்மாவுக்கு தூக்கம் வரல. இன்னைக்கு உங்க அப்பாவுக்கு பிறந்த நாள். கரெக்டா 12 மணிக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணலாம். அது வரைக்கும் அம்மா உன் கூட தான் பேசிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடப்போம், சரியா? மணி 12 ஆக 5 நிமிஷம் இருக்கு. சரி, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம். உங்க பாட்டிய பாத்தியா, தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு எப்படி தூங்குறாங்கன்னு. <laughs> 2 நாளா உங்க பாட்டி சரியா தூங்கலடா, அதான் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க. உங்க அப்பா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். தூங்குறாங்களா இல்ல முழிச்சிருக்காங்களான்னு தெரியல. தூங்குனாலும் எழுப்பி விட்டுருவோம். ஏன்னா அப்பாவோட மொத விஷ் நம்மளா தான் இருக்கணும். வா, ஃபோன் பண்ணலாம்.
என்னடி போன் இப்ப பண்ற? வயிறு வலிக்குதா?
இல்லைங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ, மணி 12ஆ?
வாழ்த்துக்கள்ங்க. மாமா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
சரிடி.
என்னங்க இன்னும் தூங்காமையா இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ரிங்ல ஃபோன் எடுத்துட்டீங்க.
தூக்கம் வரல. நீ ஏன் தூங்கல?
எனக்கும் தூக்கம் வரல.
வலி ஏதாவது இருக்கா?
ஒண்ணுமே இல்லை, நார்மலா இருக்கேன்.
சரிடி விடு, நாளைக்கு பாத்துக்கலாம். சரி, உடம்ப போட்டு புண்ணாக்காத, அம்மனு படுத்துவங்க, காலையில வாரேன்.
சரிங்க, good night.
Good morning.
சரிங்க, தூங்குங்க.
ம்.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு, ஏதோ ஒரு ஃபீலா இருக்கே.